அது நமக்கு வந்து ரெண்டுக்கும் நமக்கு அனுமதி இருக்கிறது நீங்கள் ஒரு ஜமாத்தாக போய் பள்ளியில் போய் தொழுதாலும் அதுவும் வீடுகளில் தொழுது கொண்டீர்களே ஆனாலும் அதுவும் குற்றம் ஆகாது போய் தொழுதாலும் குற்றமாகாது இதுக்கு என்ன ஆதாரம் கேட்டாசல்ல செல்லும் அவர்கள் வந்து புகாரிய எடுத்து அதாவது ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது புகாரியில இந்த எண்களை கொண்ட ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா என்ன வருதுன்னா ரசூல் செல்லா அலை செல்லம் அவங்க வந்து ஒரு ரமலான் மாசத்துல மூணு நாளைக்கு வந்து ஜமாத்து தொழுறாங்க முதல் நாள் வர்றாங்க தொழு வைக்கிறாங்க பயங்கரமா மக்கள் கூட்டம் ரசூல்லா இரவுல தொழுறாங்க வீட்டை தொழுது ரசூல் செல்லா அலை செல்லும் ஒரு நாள் பள்ளிக்கு வர்றாங்க பள்ளியில தொழுகிறாங்க கேள்விப்பட்டு மக்கள் எல்லாம் வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க முதல் நாள் ரெண்டாவது நாள் வருது அதை விட ஜாஸ்தியான கூட்டம் வந்துட்டாங்க மூணாவது நாள் பார்த்தா அதுக்கு மேல கூட்டம் பயங்கரமான கூட்டம் வந்துருச்சு அப்ப மூணாவது நாள் என்ன பண்றாங்க ரசூல் செல்லா செல்லும் மக்கள் கூடி இருக்கிறாங்க வரல பள்ளியாசலுக்கு வீட்டுல உட்காந்து கூட்டு பள்ளியாசல ஒண்ணுதானே ரசூல் செல்லா செல்லம் உடைய வீடு பள்ளி எப்படி இருக்கும்னு கேட்டா இந்த மனவர வச்சுக்கிறாங்கல்ல தான் வீடு இப்படிதான் பள்ளிவாசல் வீட்டுல இருந்து பள்ளிக்கு வந்துருவாங்க பள்ளியை ஒட்டி தான் வீடு அப்படி இருந்ததுனால அங்கே இருந்து வரவே இல்லை சுருவுக்கு தான் வர்றாங்க வந்து சொல்றாங்க நீங்க எல்லாம் வந்து காத்து விடுறது எனக்கு தெரியும் நான் வேணும்னு தான் வரல ஏன் வேணும்னு வரல என்று கேட்டா இது வந்து தொடர்ந்து நான் ஜமாத்தா நடத்தினால் அது கட்டாய கடமை ஆகிருமோ என்னுடைய உண்மத்துக்கு அது கஷ்டமாயிருமோ நம்ம எல்லாம் ஆர்வமா தொடர் பார்த்துட்டு அல்ல வரலாக்கி என்ன பண்றது அஞ்சு வேளை பரல நமக்கு தாளம் போடுது இருபதையும் போட்டு பரலாக்கி எட்டையும் போட்டு பரலாக்கி அல்ல பதினொன்னையும் போட்டு பரலாக்கினா என்ன ஆகுறது நிறைய பேர் பாவியா போயிருவோம் அப்ப வந்து இந்த மக்கள் காற்று ஆர்வத்தினால் அது கடமையாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நான் வேணும்னு தான் வரல அப்படின்னு சொல்றாங்க அப்ப இந்த ஜமாத்தை வந்து அவங்க மறுக்கல ஏன் வரல என்று கேட்டா அது கடமையாகிவிடுமோ என்று நான் பயந்து வரலங்கிறாங்க ரசூல்லாவுக்கு பிறகு எதுவும் கடமையாகுமா கடமையாகிறதா இருந்தா ரசூல் சல்லாசலம் ஹயாத்தோட இருக்கும் பொழுதுதான் அல்ல வந்து ஒன்னு ஃபரலும்பா ஒன்னு ஃபரல் இல்லம்பா ஒன்னு ஹலாலும்பா உன்ன ஹராமுன்னு சொல்லுவான் ரசூல்லா மூத்துக்கு பிறகு ஆக முடியுமா என்கிட்ட வந்து எல்லாம் பரலன்னு சொல்லிடுவானா பரல பிடிச்சி என் மூலமா சொன்னதாவுமா ஆவாது யார் மூலமா ஆவாது அப்ப ரசூல் செல்ல ஆலை அவர்கள் வந்து ஜமாத்தை தவிர்த்தார்கள் ஏன் தவிர்த்தார்கள் ஜமாத்து கூடாது என்பதற்காக தவிர்க்கல நம்ம ஜமாத்தா நடத்தணுமே அது அது பரலாயிருமோ என்று பயந்து தவிர்த்தார்கள் அந்த பயம் இப்போது இல்லை நபிகள் நாயகத்தினுடைய மரணத்திற்கு பிறகு இல்லை அதனால் நீங்க ஜமாத்தா தொழுவதனால் எந்த விதமான தப்பும் ஏற்படாது அதுபோக போக ஏற்கனவே நான் சொன்ன ஹதீஸ் இமுன் அப்பாஸ் அவர்கள் வந்து அவங்க சின்னமா மைமூனாவோட வீட்டில் தங்குறாங்க மைமூனா ரசூல்லாவுடைய மனைவி இமுன் அப்பாஸுக்கு வந்து சின்னம்மா அங்க தங்கி இருக்கும் பொழுது ரசூல் சல்லாசன எந்திரிச்சு தொழுகுறாங்க அப்பாஸ் சேர்ந்து எந்திரிச்சு போய் செய்யறாரு இடது பக்கம் நிற்கிறாரு இழுத்துக்கொண்டே வலது பக்கம் நிப்பாட்டிக்கிட்டாங்க அப்ப இதுல என்ன விளங்குது இரவு தொழுதலாம் ரசுல்லா தொழுவுகிறாங்க அது ஜமாத்தாக தொடக்கூடாதுன்ற எடுத்தமையானால் பின்னாடி இருந்தாலும் வட்டி விட்ருப்பாங்க உடம்பு தள்ளி விட்ருப்பாங்க அவர் முறையை தவிர இடது பக்கம் நிற்கிற வலது பக்கம் உன்னாக நிப்பாட்றாங்க அப்போ செஞ்ச முறையை திருத்துறாங்களே தவிர ஜமாத்து தொழுகையை வந்து அவனை வந்து மறுக்கல இந்த இந்த இரவில் தொழுற தொழுகையை ரசுல்லாவை பின்பற்றி இவனம்பா சொல்லுவிறாரு ரசூல்சுல்லாஹ் சந்தில் ஏற்றுக்கிறாங்க அங்கீகரிக்கிறாங்க அவங்க அனுமதிச்சு இருக்கக்கூடிய நேரத்தில் அதை வந்து நம்ம செய்ய முடியாது குற்றம்னு சொல்ல முடியாது அதே நேரத்தில் ஜமாத்துக்கு வந்ததும் அது குற்றம் அது குற்றம் ஆயிரும் வரலாம் நீங்கள் விரும்பினீர்களே உங்கள் வீட்டிலே தொழுது கொள்ளலாம் அதான் ரசூல்ல அதிகமாக அப்படித்தான் செஞ்சிருக்கிறாங்க விரும்பினீர்களே ஆனால் நம்ம படு தூங்கிடுவோம் அந்த காலம் ஒரு மாதிரியான காலம் நம்ம காலத்தில் ரொம்ப கேர்லெஸ் ஆயிருப்போம் அப்படின்னு நினைத்துக் கொண்டு ஒரு வீட்டில் ஒரு ஐம்பது பொம்பளைங்க சேர்ந்து ஒரு நூறு பொம்பளைங்க சேர்ந்து தொழுதுகிட்டீங்களே அதுவும் குற்றம் ஆகாது அல்லது பள்ளிவாசல்ல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஜமாத்து வைத்து அப்படி போய் நீங்கள் கலந்து வைக்கலாம் அதுவும் குற்றம் ஆகாது தனியாக பள்ளிவாசலையும் எல்லாம் ஒரு சமமான நிலையில உள்ளதுதான் அதுல பள்ளியில தொழுவது தான் சிறந்தது என்று சொல்லியோ ஜமாத்து தான் இதுக்கு சிறந்தது சொல்லியோ அல்லது தனியா துளவர்கள் தான் சிறந்தது சொல்லியோ கிடையாது எல்லாமே ஒரே மாதிரியான உள்ளது தான் அழகா நீங்கள் என்ன செய்யலாம்

எல்லாத்திலையும் இருக்கிறது ரசோசல் ஆசிரியத்தின் பற்றி குணப்பாசை சொல்லுவார்னு இருக்கிறது அதனால வந்து ஜமாத்தாக சொல்வது வந்து தப்பு எல்லாம் கிடையாது ஆனா அதுதான் செய்யணும் என்று வலியுறுத்துவதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது அதான் விஷயம்